தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம கோவில்களிலும் நம்ம வீட்லையும் பூஜை செய்யும் போது மணி அடிக்கிறது நம்மளுடைய பழக்கம். ஆனால் ஏன் மணி அடிக்கிறோம் அப்படின்ற தகவலை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றதுக்காக வந்திருக்கேன். கோவிலில் அடிக்கக்கூடிய மணி ஓசைக்கும் மனிதர்களின் மூளைக்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சாஸ்திரத்துல நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. பூஜை செய்யும் போது பயன்படுத்தப்படும் ஒரு பொருளாக உள்ள மணி ஓசையின் பின் ஒரு சயின்ஸ் ரீசனும் இருக்குது. கோவில்ல மணி அடிச்சுட்டு வணங்கினா நம்மளுடைய வேண்டுதலை கடவுள் காது கொடுத்து கேட்பாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதுவும் உண்மைதாங்க. ஆகம சாஸ்திரங்களின்படி கோவில் மணியில் இருந்து வெளிப்படும் ஓசை நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்ற கூடிய எதிர்மறை சக்திகளை வெளியே விரட்டி மனதிற்கும் உடலுக்கும் தேவையான பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. கோவில் மணியின் ஓசை மனிதனின் மூளை செயல்திறனை மேலோங்க செய்யுது அப்படின்னு ஒரு அறிவியல் ரீசனும் இருக்கு. கோவில் மணியில இருந்து வெளிவரக்கூடிய ஒளியில ஒரு தனித்துவம் இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னு கேக்குறீங்களா? அந்த மணிகள் செய்ய உபயோகிக்கப்படக்கூடிய உலோகங்கள் தாங்கங்க. கேட்மியம், துத்தநாகம், நிக்கல், குரோமியம் மற்றும் மாங்கனீசு போன்ற உலோகங்கள் தான் அந்த ஒளிக்கு காரணம். கோவில் மணியில் இருந்து வெளிவரும் ஒளியானது மூளையின் வலது மற்றும் இடது பக்கங்களை ஒரு சமநிலைக்கு கொண்டு வர உதவும். கோவில் மணியில் இருந்து வெளிப்படும் சத்தம் உடலில் பாசிட்டிவ் எனர்ஜி மற்றும் மூளையில் செயல்திறனை அதிகரிக்க செய்து ஒரு விழிப்புணர்வை மேம்படுத்தி மனதிற்கு நிறைவான அமைதியையும் நிம்மதியும் அளிக்கிறது. அதனால தான் நம்ம கோவில்ல மணி சப்தம் கேட்கும் போதெல்லாம் ஒரு விதமான தனி உணர்வு கிடைக்குது. இப்ப ஏன் நம்ம மணி அடிக்கிறோம் அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுதாங்க. நன்றி. என்னுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றது ரொம்ப ஈஸிங்க. என்னோட சேனல் பக்கத்துல சப்ஸ்கிரைப்னு எழுதியிருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னை மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புது ஆன்மீக தகவலுடன் உங்களை காண வருகிறேன். நான் உமையா. நன்றி.